தளபதி ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற விஷயம் சாதாரணமானது கிடையாது. ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமாவே இப்ப ஒரு படத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. அது வேற எதுவும் இல்ல, நம்ம தளபதி விஜயோட Janayagan. இந்த படத்தோட ரிலீஸ்க்காக நாம ஒவ்வொரு நாளும் கேலண்டர்ல தேதியை கிழிச்சு காத்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப வந்திருக்கிற தகவல்கள்லாம் பார்த்தா மனசுக்கு ஒரு பக்கம் கவலையாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் கொடுக்குது. இந்த வீடியோல Janayagan ரிலீஸ்ல இருக்கிற சிக்கல்கள், கோர்ட் கேஸ், அந்த ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா இடையில நீங்க மிஸ் பண்ணக்கூடாத பல ஷாக்கிங் நியூஸ் இருக்கு. முதல்ல இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதை பத்தி பேசிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து யூடியூப் வரைக்கும் பிப்ரவரி ஆறு தான் தளபதி தரிசனம்னு எல்லாரும் போஸ்டர் அடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா நிஜத்தை சொல்லணும்னா அது வெறும் வதந்தி தான் நண்பா. அதிகாரப்பூர்வமா தயாரிப்பு தரப்புல இருந்து அப்படி ஒரு வார்த்தை கூட வரல. ஏன் வரல தெரியுமா? ஏன்னா இப்ப படத்துக்கு சென்சார் சான்றிதழ் வாங்குறதுல ஒரு இமாலய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சென்சார் சர்டிபிகேட் இல்லாம ஒரு தியேட்டர்ல கூட படத்தை திரையிட முடியாது. அந்த சர்டிபிகேட் கிடைக்கிறதுல தான் இப்போ சிக்கல் நீடிக்குது. இந்த படத்தோட பட்ஜெட் பத்தி சொன்னா நீங்களே ஆடி போயிருவீங்க. சுமார் ஐநூறு கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் இவ்வளவு பெரிய தொகையை ஒரு படத்துல போடுறாருன்னா அதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும். ஆனா இப்போ அந்த ஐநூறு கோடி ரூபாயும் ஒரு கேள்விக்குறியா நிக்குது. ஏன்னா சென்சார் போர்டு இந்த படத்துல ஒரு சின்ன திருத்தம் இல்ல, ரெண்டு இல்ல, மொத்தம் இருபத்தி ஏழு இடங்கள்ல கத்திரி போட சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஏழு கட்ஸ். ஒரு டைரக்டருக்கு அவர் செதுக்கின ஒவ்வொரு சீனும் அவரோட குழந்தை மாதிரி. அதுல இருபத்தி ஏழு இடத்துல வெட்டுங்கன்னு சொன்னா அந்த மனுஷனுக்கு எவ்வளவு வலிக்கும். ஆனா வேற வழி இல்லாம படக்குழு அது எல்லா மாற்றங்களையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனாலும் சென்சார் போர்டு இன்னும் கிரீன் சிக்னல் கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. விஷயம் இதோட முடியல. இப்போ இது பெரிய லெவல்ல சட்ட போராட்டமா மாறி இருக்கு. உயர் நீதிமன்றத்துல இது பத்தின வழக்கு போய்கிட்டு இருக்கு. லேட்டஸ்டா கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்க ஒரு தனி நீதிபதி திரும்பவும் முதல்ல இருந்து தெளிவா விசாரிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இதனாலதான் ரிலீஸ் தேதியில ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. கோர்ட்ல கேஸ் இழுத்துக்கிட்டே போனா ஐநூறு கோடி ரூபாய்க்கு வட்டி மட்டுமே கோடி கணக்குல ஏறும். இது தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால Thalapathy Vijay அவர்களும் ரொம்பவே அப்செட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. தன் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல படத்தை சீக்கிரம் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி சட்ட சிக்கல்கள் அதை தடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்டா ஒரு மாஸ் அப்டேட் என்னன்னா, இந்த தாமதத்தை தவிர்க்க தயாரிப்பு நிறுவனம் ஒரு அதிரடி முடிவை எடுக்க போறாங்க. அதாவது கோர்ட்ல கேஸ் போட்டு சண்டை போடுறதை விட அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டு சென்சார் போர்டு சொல்ற சின்ன சின்ன விஷயங்களை ஏத்துக்கிட்டு படத்தை உடனே ரிலீஸ் பண்ணிடலான்னு பிளான் பண்றாங்களாம். எதுக்காக இந்த முடிவுன்னா, ரசிகர்களோட பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா? அந்த ஆவலை பூர்த்தி பண்ணவும் பிசினஸ் ரீதியா நஷ்டத்தை தவிர்க்கவும் இந்த முடிவை எடுக்க போறாங்களாம். அப்படி மட்டும் அவங்க பிளான் பண்ணபடி எல்லாம் சுமூகமா முடிஞ்சா வர்ற பிப்ரவரி பதிமூணாம் தேதி நம்ம Janayagan தியேட்டர்கள்ல கர்ஜிக்க போறான்.
பிப்ரவரி பதிமூணாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி ரசிகர்களுக்கு ஒரு தரமான ட்ரீட் இருக்கு. ஆமா நண்பா, ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு புது மிரட்டலான ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ண போறாங்க. ஏற்கனவே வந்த டீசர்லயே தளபதி தெறிக்க விட்டுருப்பாரு. ஆனா இந்த புது ட்ரெய்லர்ல வர்ற ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் ஹாலிவுட் படத்தையே மிஞ்சுற அளவுக்கு இருக்குமா. குறிப்பா அந்த ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் எங்க செலவு பண்ணிருக்காங்கன்னு அந்த ட்ரெய்லர்ல இருக்கிற விஷுவல்ஸை பார்த்தாலே தெரியும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இந்த படம் உருவாகி இருக்கு. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன் நண்பா, Thalapathy Vijay படத்துக்கு எப்பவுமே ஒரு தனி கெத்து இருக்கு. எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் Janayagan ஜெயிக்க போறது உறுதி. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல இருக்கிற அந்த வைபு வேற லெவல்ல இருக்கும். சோ பிப்ரவரி பதிமூணுக்காக நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணுவோம். வதந்திகளை நம்பாதீங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. எந்த ஒரு சின்ன அப்டேட் வந்தாலும் நான் உடனே உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க தளபதி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் நிஜமான நிலவரம் என்னன்னு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான தட்டிடுங்க. அடுத்து ஒரு மாசான வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.